ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்ப வர மாடர்ன் பைக்ஸ் எல்லாத்துலேயுமே டிஸ்க் பிரேக் வந்து கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க டிஸ்க் பிரேக் கொண்டு வரதுக்கு முன்னாடி என்ன பிரேக் இருந்துச்சு அப்படின்னா ட்ரம் பிரேக் அப்படிங்கிற சிஸ்டம் தான் இருந்துச்சு ட்ரம் பிரேக் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது எல்லாருமே சைக்கிள் ஓட்டிருப்போம் சைக்கிளில் வந்து நம்ம வந்து பிரேக் அழுத்துறோம் அப்படின்னா ரெண்டு பிரேக் கட்ட போய் ரிம்மை வந்து ஃபோர்ஸா அழுத்தும் அதன் மூலமா சைக்கிள் வந்து நின்றும் இதே பிரின்சிபல் தான் பைக்லேயும் இருந்துச்சு நம்ம பைக்ல வந்து பிரேக் அடிக்கிறப்ப பிரேக் பேட் அப்படின்னு ரெண்டு பேட் இருக்கும் அந்த பேட் போய் ரிம்மை வந்து அழுத்தும் ரிம் அழுத்துறதுனால வந்து பைக் வந்து நின்றும் இதுல இருக்க ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா ரிம்மும் பிரேக் பேடும் வந்து டச் ஆகுறப்ப வந்து அதிகமாக வந்து ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும் ஹீட் அப்படி ப்ரொடியூஸ் ஆகுறப்ப பிரேக் பேட் வந்து சீக்கிரம் வந்து தேஞ்சிரும் அதிகமாக வந்து சவுண்டு வரும் தேய தேய வந்து நமக்கு வந்து எஃபெக்டிவ் கம்மியாகும் எங்க பிரேக் அடிச்சோன்னா கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நிற்கும் இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் எப்படி வந்து சரி பண்ணலாம் எப்படி மாற்றலாம் அப்படின்னு யோசிச்சப்பதான் வந்ததுதான் வந்து டிஸ்க் பிரேக் டிஸ்கியூ பிரேக்கோட ஆப்ரேஷன்ஸ் எப்படி அப்படின்னா எந்தெந்த பைக்லலாம் டிஸ்க் பிரேக் இருக்கும் அந்த பைக்ல அசுலவேஷன் எங்க கொடுக்குறோமோ அதுக்கு மேல வந்து சின்ன ஒரு பாக்ஸ் கொண்டு வச்சிருப்பாங்க அந்த பாக்ஸோட பேர் என்ன அப்படின்னா பிரேக் ஆயில் ரிசர்வ் ஆயர் அந்த தான் வந்து பிரேக் ஆயில் இருக்கும் பிரேக் ஆயில் ஒரு பிரேக் பைப் மூலயமா கீழே வந்து டிஸ்க்ல வந்து கேலிப்பர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும் எங்கெல்லாம் டிஸ்க் பிரேக் இருக்கோ அந்த இடத்துக்கு போனீங்கன்னா அந்த கேலிப்பேர் இருக்கும் இந்த பிரேக் ஆயில் பிரேக் ஆயில் ரிசர்வ் இருந்து பைப் மூலயமா நேராக வந்து கேலிப்பேருக்கு வரும் எப்போ வரும் அப்படின்னா நம்ம பிரேக் அப்ளை பண்றப்ப பிரேக் அப்ளை பண்றப்ப அந்த பிரேக் ஆயில் ரிசர்வ் ஆயர்ல பிளஞ்சர் அப்படின்னு ஒரு போர்ஷன் ஒன்று இருக்கும் அந்த பிளஞ்சர் வந்து வேகமாக வந்து ஆயிலை வந்து தள்ளிவிடும் அந்த ஆயில் வந்து பைப்பு மூலியமாக நேராக வந்து கேலிப்பருக்கு வரும் கேலிப்பரில் பிஸ்டன் ஒன்று இருக்கும் நேராக ஆயில் வந்து பிஸ்டனை தள்ளும் பிஸ்டன் பிரேக் பேடை தள்ளும் பிரேக் பேட் போய் டிஸ்க் வந்து டைட்டாக பிடிச்சிடும் இதன் மூலியமா தான் வந்து டிஸ்க் பிரேக்ல வந்து வண்டி நம்ம பிரேக் உடனே வந்து நின்றும் ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தோம் ட்ரம் பிரேக்ல வந்து அதிகமாக வந்து ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது இதனாலதான் பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு இந்த டிஸ்க் பிரேக்ல வந்து இந்த ஹீட் பிரச்சனை வராதா இல்லை வருமா அப்படிங்கிற டவுட் வந்து வரலாம் நம்ம எல்லாருமே வந்து டிஸ்க் பிரேக்ல போய் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன ஹோல்ஸ் வந்து சின்ன சின்ன ஓட்டைகள் வந்து நிறைய இருக்கும் எதற்காகலாம் அந்த ஓட்டைகள் வச்சிருக்காங்க அப்படின்னா ஓட்டை மூலிமா காத்து வந்து இந்த சைடு சைடு போயிட்டு வந்துச்சு அப்படின்னா காத்து மூலியமாக வந்து ஹீட் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகாம பாத்துக்கும் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகலாம் அப்படின்னாலே நமக்கு வந்து மெயின்டெயினன்ஸ் வந்து ஒரு வந்து கரெக்டாக இருக்கும் எஃபெக்டிவும் இருக்கும் அடுத்த விஷயம் மெக்கானிக்கல் பவரோட ஹைட்ரானிக்ஸுக்கு வந்து பவர் வந்து அதிகம் அதனாலதான் வந்து ட்ரம் பிரேக் ஓவர் கம் பண்ணிட்டு டிஸ்க் பிரேக் வந்து இன்னும் வந்து ஸ்டெபிலிட்டியாக வந்து இருக்கு இந்த வீடியோ பத்தின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோகளை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும் நன்றி